Goat திரைப்படத்துக்கு Chennai யில் வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நாற்பத்தி ஒம்பது தேட்டரில் புக்கிங்ஸை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஆறு தேட்டர் இருக்குது, அதெல்லாம் இன்னும் புக்கிங்ஸ் ஓப்பன் பண்ணாமல் இருக்குது. ஷோ கவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அறுநூற்றி பத்து ஷோஸ் வந்து பார்த்தீங்கன்னா டே ஒன்றுக்காக இது வரைக்கும் ஷெட்யூல் பண்ணியிருக்காங்க. இன்னும் இன்க்ரீஸ் ஆகும். ஃபாஸ்ட்டு ஃபில்லிங் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஆறு ஷோஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருக்கு. சோல்ட் அவுட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி அறுபத்தி நாலு ஷோஸ் சோல்ட் அவுட்டில் போய்கிட்டு இருக்கு. மிகப்பெரிய சம்பவத்தை வந்து பார்த்தீங்கன்னா கோட் திரைப்படம் பண்ணிக்கிட்டு இருக்கு. கோட் திரைப்படம் கோயம்புத்தூரில் வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் இருபது தேட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா புக்கிங்ஸை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஷோ கவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி பத்து ஷோஸ் வந்து பார்த்தீங்கன்னா டே ஒன்றுக்காக இது வரைக்கும் ஷெட்யூல் பண்ணியிருக்காங்க. ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது ஷோஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருக்கு. நூற்றி எண்பத்தி ஒரு ஷோஸ் வந்து பார்த்தீங்கன்னா சோல்ட் அவுட் ஆகியிருக்கு, ஒரு டிக்கெட் விடாமல். கோட் திரைப்படத்துக்கு மதுரையில் வந்து இருபத்தைந்து தேட்டரில் புக்கிங்ஸை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. டே ஒன்றுக்கு ஷோ கவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நூற்றி எண்பத்தி ஒன்பது ஷோஸ் ஷெட்யூல் பண்ணியிருக்காங்க டே ஒன்றுக்காக. ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் வந்து இரநூ எண்பத்தி ஆறு ஷோஸ் ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருக்கு. சோல்ட் அவுட்டில் முப்பத்தி ஐந்து ஷோஸ் சோல்ட் அவுட்டில் போய்கிட்டு இருக்கு மதுரையில். கோட் திரைப்படத்திற்கு திருச்சியில் மூணு தேட்டரில் புக்கிங்ஸை ஓப்பன் பண்ணியிருக்காங்க இது வரைக்கும். ஷோ கவுண்ட்டு பார்த்தீங்கன்னா டே ஒன்றுக்காக நாற்பத்தி ஒரு ஷோஸ் ஷெட்யூல் பண்ணியிருக்காங்க. நாற்பத்தி போட்ட நாற்பத்தி ஒரு ஷோஸுமே டிக்கெட் ஒரு டிக்கெட் விடாமல் சோல்ட் அவுட் ஆகியிருக்கு. மிகப்பெரிய சம்பவத்தை திருச்சியில் பண்ணிக்கிட்டு இருக்கு கோட் திரைப்படம். கோட் திரைப்படத்திற்கு சேலத்தில் ஆறு தேட்டரில் புக்கிங்ஸாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஷோ கவுண்ட் முப்பத்தி நாலு ஷோஸ் வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் டே ஒன்றுக்காக ஷெட்யூல் பண்ணியிருக்காங்க. ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா பத்தொன்பது ஷோஸ் ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருக்கு. சோல்ட் அவுட்டில் பதினைந்து ஷோஸ் சோல்ட் அவுட்டில் போய்கிட்டு இருக்கு சேலத்தில் கோட் திரைப்படம். கோட் திரைப்படத்திற்கு வெள்ளூரில் நான் பதினோரு தேட்டரில் புக்கிங்ஸை ஓப்பன் பண்ணியிருக்காங்க இது வரைக்கும். ஷோ கவுண்ட்டு எழுபத்தைந்து ஷோஸ் டே ஒன்றுக்காக ஷெட்யூல் பண்ணியிருக்காங்க. ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு ஷோஸ் ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருக்கு. சோல்ட் அவுட்டில் நாற்பத்தி மூணு ஷோஸ் சோல்ட் அவுட்டில் போய்கிட்டு இருக்கு. கோட் திரைப்படம் வெள்ளூரில் மிகப்பெரிய சம்பவத்தை பண்ணிக்கிட்டு இருக்கு. கோட் திரைப்படம் திருநெல்வேலியில் பார்த்தீங்கன்னா எட்டு தேட்டரில் புக்கிங்ஸை ஓப்பன் பண்ணியிருக்காங்க இது வரைக்கும். ஷோ கவுண்ட் வந்து ஐம்பத்தி ஆறு ஷோஸ் டே ஒன்றுக்காக ஷெட்யூல் பண்ணியிருக்காங்க. ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஐந்து ஷோஸ் ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருக்கு. பதிமூணு ஷோஸ் சோல்ட் அவுட் ஆகியிருக்கு திருநெல்வேலியில் கோட் திரைப்படம். கோட் திரைப்படம் டோட்டலாக ஏஐ தமிழ்நாடு மெயின் சிட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தி ரெண்டு தேட்டர்ஸில் இது வரைக்கும் புக்கிங்ஸை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஷோ கவுண்ட் டே ஒன்றுக்காக ஆயிரத்தி இரநூத்தி பதினைந்து ஷோஸ் டே ஒன்றுக்காக ஷெட்யூல் பண்ணியிருக்காங்க. ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பத்தி ஒன்பது ஷோஸ் ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருக்கு. எட்நூற்றி தொண்ணூற்றி நாலு ஷோஸ் டிக்கெட் சோல்ட் அவுட் ஆகியிருக்கு, ஒரு டிக்கெட் விடாமல். இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா கோட் திரைப்படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு ஒன் டேக்கு மேலே இருக்குது. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மிகப்பெரிய சம்பவத்தை கோட் திரைப்படம் பண்ணிக்கிட்டு இருக்கு. இப்போது அதர் ஸ்டேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா புக்கிங்ஸ் எப்படி போயிட்டுருக்குன்னு டீட்டெயிலாக பார்க்கலாம், வாங்க போகலாம். கோட் திரைப்படம் கேரளா கொச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா முப்பது தேட்டரில் புக்கிங்ஸை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஷோ கவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி பதினாலு ஷோஸ் டே ஒன்றுக்காக ஷெட்யூல் பண்ணியிருக்காங்க. ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஒரு ஷோஸ் ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் போய்கிட்டுருக்கு. சோல்ட் அவுட்டில் பதினெட்டு ஷோஸ் சோல்ட் அவுட்டில் போய்கிட்டு இருக்கு கொச்சியில். கோட் திரைப்படம் பெங்களூரில் வந்து பார்த்தீங்கன்னா என் தொண்ணூற்றி ஆறு தேட்டரில் புக்கிங்ஸாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க இது வரைக்கும்.
ஷோ கவுண்ட் வந்து ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி ரெண்டு ஷோஸ் டே ஒன்றுக்காக ஷெட்யூல் பண்ணியிருக்காங்க. ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூற்றி எட்டு ஷோஸ் ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் போய்கிட்டுருக்கு. சோல்ட் அவுட்டில் ஐம்பத்தி ரெண்டு ஷோஸ் சோல்ட் அவுட்டில் போய்கிட்டு இருக்கு. கோட் திரைப்படம் பெங்களூரில் மிகப்பெரிய சம்பவத்தை பண்ணியிருக்கு. கர்நாடகாவில் மிகப்பெரிய ஓப்பனிங் வரப்போகுது விஜய்க்கு. வெயிட் பண்ணி பார்ப்போம். கோட் திரைப்படம் ஹைதராபாத்தில் அறுபத்தி மூணு தேட்டரில் புக்கிங்ஸாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க டே ஒன்றுக்காக. ஷோ கவுண்ட் நானூற்றி மூணு ஷோஸ் டே ஒன்றுக்காக ஷெட்யூல் பண்ணியிருக்காங்க. ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் முப்பத்தி ஆறு ஷோஸ் ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் போய்கிட்டுருக்கு. சோல்ட் அவுட்டில் நாலு ஷோஸ் சோல்ட் அவுட் ஆகியிருக்கு ஹைதராபாத்தில் கோட் திரைப்படம். கோட் திரைப்படம் மும்பையில் நாற்பத்தி ஏழு தேட்டரில் புக்கிங்ஸாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க இது வரைக்கும். ஷோ கவுண்ட் இரநூத்தி அறுபத்தி அஞ்சு ஷோஸ் டே ஒன்றுக்காக ஷெட்யூல் பண்ணியிருக்காங்க. ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் பதினாறு ஷோஸ் ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் போய்கிட்டுருக்கு. சோல்ட் அவுட்டில் பன்னெண்டு ஷோஸ் சோல்ட் அவுட்டில் போய்கிட்டுருக்கு மும்பையில் கோட் திரைப்படம். கோட் திரைப்படம் நியூ டெல்லியில் நாலு தேட்டரில் புக்கிங்ஸாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஷோ கவுண்ட் இருபத்தி ஒரு ஷோஸ் டே ஒன்றுக்காக ஷெட்யூல் பண்ணியிருக்காங்க இது வரைக்கும். ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் ரெண்டு ஷோஸ் ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் போய்கிட்டுருக்கு. சோல்ட் அவுட்டில் ஜீரோ ஷோஸ் சோல்ட் அவுட்டில் போய்கிட்டுருக்கு. கோட் திரைப்படம் பாண்டிச்சேரியில் ஆறு தேட்டரில் புக்கிங்ஸாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க இது வரைக்கும். ஷோ கவுண்ட் டே ஒன்றுக்காக நாற்பத்தி ரெண்டு ஷோஸ் ஷெட்யூல் பண்ணியிருக்காங்க. ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் நாலு ஷோஸ் ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் போய்கிட்டுருக்கு. கோட் திரைப்படம் சோல்ட் அவுட்டில் முப்பத்தி எட்டு ஷோஸ் பாண்டிச்சேரியில் போயிட்டுருக்கு. மிகப்பெரிய சம்பவத்தை பாண்டிச்சேரியில் பண்ணிக்கிட்டு இருக்கு கோட் திரைப்படம். கோட் திரைப்படம் டோட்டலாக ஆல் இந்தியாவில் பதிமூணு மெயின் சிட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் முந்நூற்றி அறுபத்தி எட்டு தேட்டரில் புக்கிங்ஸாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஷோ கவுண்ட் மூணாயிரத்தி நானூற்றி ரெண்டு ஷோஸ் டே ஒன்றுக்காக ஷெட்யூல் பண்ணியிருக்காங்க. ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் ஐநூற்றி எண்பத்தி ரெண்டு ஷோஸ் ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் போய்கிட்டுருக்கு. ஆயிரத்தி பதினெட்டு ஷோஸ் டிக்கெட் ஒரு டிக்கெட் விடாமல் சோல்ட் அவுட் ஆகியிருக்கு. கோட் திரைப்படம் மிகப்பெரிய சம்பவத்தை பண்ணிக்கிட்டு இருக்கு. இன்னும் படம் ரிலீஸுக்கு ஒரு நாள் இருக்குது. இந்த ஷோ கவுண்ட்லேருந்து, தேட்டர்லேருந்து, ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்லேருந்து, சோல்ட் அவுட்லேருந்து பார்த்தீங்கன்னா இன்னும் இந்த ஒரு நாளுக்குள்ளே எவ்வளோ இன்க்ரீஸ் ஆக போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். ஃபைனலாக எவ்வளோ வசூல் பண்ணும் படம், எவ்வளோ ஷோஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆகுன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். விஜய் ஃபேன்ஸ் யாருன்னா அந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். கஷ்டப்பட்டு எல்லா ஒரு டீட்டெயிலையும் எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நான் வீடியோவை போட்டுட்ருக்கேன். சப்போர்ட் பண்ணால் தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோஸை அப்லோட் பண்ண முடியும். Please keep support please. Thank you for வாட்சிங்.